திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 281, திரு ஆலவாய் காண்டம், வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி 24. திரு வாதவூர் அடிகள் பெருமான் சிவபெருமானின் திருவடிகளை இறுகப் பற்றிக் கொண்டவர். இருவகை பற்றும் அற்றுவிட்ட மெய்ஞானிகள் அத்வைதமாய் கலக்கப் பெறும் திருவடிகள் சிவபெருமானுடைய திருவடிகள். அந்த சிவபெருமானின் திருவடிகளை இறுகப் பற்றினவர் திருவாதவூரடிகள் பெருமான். அத்திருவாதவூரடிகள் பெருமானை பாண்டிய மன்னன் அரிமர்த்தன பாண்டியன் தன்னைப் போலவே மதித்தான். பாண்டிய மன்னர் அவர் கலைகளை உடைய வளவிய தமிழ் மொழி இருந்து பரவப் பெறுகின்ற பொதிகை மலைக்குத் தலைவனான அரிமர்த்தன பாண்டியர். தமிழ் முனிவராகிய அகஸ்திய மாமுனிவர் பொதிகை மலையிலே தங்கியிருந்து அத்தமிழை பரப்பிய முக்கிய ஸ்தானம் அது பொதிகை மலை. அந்த மலையை அரிமர்த்தன பாண்டியர் தனது தசாங்கங்களுள் ஒன்றாக உடையவர். பாண்டிய மன்னர் சேர சோழ மன்னர்களைப் போன்று சர்வ பௌமனாகிய பாண்டிய மன்னர். மிகப்பெரிய நிலப்பரப்புகளுக்கு அரசர்களாக திகழ்ந்த சேர சோழ பாண்டியர்களில் முதன்மையான வம்சம் பாண்டிய வம்சம். அப்படிப்பட்ட அரிமர்த்தன பாண்டியன் தன்னைப் போலவே திருவாதவூரடிகள் பெருமானை நன்கு மதித்தவர். திருவாதவூரடிகள் பெருமானோ கிருபா மேகமாக திகழ்பவர். இனி திருவாசகம் என்ற மழையை பொழிய இருக்கின்றவர் திருவாதவூரடிகள் பெருமான். அத்தகைய பெருமானை குதிரைகள் வாங்குவதற்காக அனுப்புகின்றார் பாண்டிய மன்னர். தன்னைப் போலவே மதித்தார் பாண்டிய மன்னர் திருவாதவூரடிகள் பெருமானை. எனவே திருவாதவூரடிகள் பெருமானை ஒரு முதன் மந்திரி என்ற அளவிலே மதித்ததோடு அவர் ஒரு அரசர் என்ற அளவிலும் மதித்தவர் அரிமர்த்தன பாண்டியர். அதற்கேற்ப இப்பொழுது திருவாதவூரடிகள் பிரயாணம் செய்கின்ற வேளையிலே பாண்டிய மன்னர் பிரயாணம் செய்தால் எப்படிப்பட்ட ஏற்பாடுகள் நடக்குமோ அப்படிப்பட்ட ஏற்பாடுகளை நடத்தி காட்டுகின்றார். திருவாதவூரடிகள் பெருமானின் அந்த பிரயாணத்திலே வில்கொடியை உடைய சேரனது சேனா சமூகம், புலிக்கொடியை உடைய சோழனது சேனா சமூகம் மற்றும் இருக்கின்ற சிற்றரசர்களினுடைய சேனா சமூகங்கள் இவைகளையெல்லாம் அனுப்பி வைக்கின்றார் அரிமர்த்தன பாண்டியனார். திருவாதவூரடிகள் பெருமானின் பிரயாணத்திலே எண்ணற்ற யானைகள் எண்ணற்ற குதிரைகள் சேர்ந்து செல்கின்றன. ஒரு படை அணிவகுப்பாக பிரயாணம் ஏற்பாடு செய்யப்படுகின்றது. இந்த படைகளின் அணிவகுப்பினால் உக்கிரமான விஷமுள்ள ஆதிசேஷனுடைய தலைகளும் இந்த பூமண்டலத்தை தாங்குகின்ற அஷ்டமா நாகங்களினுடைய தலைகளும் நடுங்கின. அப்படி அவைகளின் தலைகள் நடுங்கும்படி அசைந்து அடிபெயர்க்கின்ற வலிமை உடைய சேனா சமூகங்கள், நீல மலை போன்று நெருங்கிய யானை கூட்டங்கள் இரண்டு பக்கமும் முன்னும் பின்னும் அநேகம் அணிவகுத்து நிற்கின்றன. சீக்கிரமாக செல்லக்கூடிய குதிரை கூட்டங்கள் வந்து சூழ்கின்றன. இந்த குதிரை கூட்டங்கள் ஐந்து கதிகளிலே மனோகதியாக பாய்கின்ற குதிரை கூட்டங்கள். உடுக்கைகள் போன்ற வாத்தியங்களை முழக்குகின்றார்கள் சேனா சமூகத்திலே இருக்கக்கூடிய வீரர்கள். அந்த சேனா சமூகங்களிலே பதாதி வீரர்கள் பல வகைப்பட்ட தேசங்களிலிருந்தும் வந்து சேர்ந்து பாண்டிய நாட்டிலே இருக்கக்கூடிய வீரர்கள் கொங்கணர்கள், கலிங்கர்கள், கொங்கர்கள், துளுவர்கள், சிங்களர்கள், ஒட்டியர்கள், தெலுங்கர்கள், சீனர்கள், மாளவர்கள், மலாடர்கள் என்று அனைத்து தேசத்து பதாதி வீரர்களும் இவ்வளவு பேர் என்று எண்ண முடியாதபடி அந்த அணிவகுப்பிலே வந்து கலந்து கொள்கின்றனர். இந்த பிரகாரம் எழுந்த மூவகை சேனைகளும் எல்லா இடத்திலும் நெருங்கவும் நம் திரு வாதவூரடிகள் பெருமானை சூழ இருந்தவர்கள் யார் என்றால், நல்ல குதிரை மேல் அமர்ந்திருக்கக்கூடிய தமிழ் புலவர்கள் திரு வாதவூரடிகள் பெருமானை சூழ்ந்திருக்கின்றார்கள். திரு வாதவூரடிகளுக்கு மற்ற எல்லாவற்றையும் விட தமிழிலே மிக விருப்பம் உடையவர். எனவே அந்த இயைபு பற்றி தமிழ் புலவர்களே திரு வாதவூரடிகள் பெருமானை சூழ்ந்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, திரு வாதவூரடிகள் பெருமானுக்கு ஏன் மற்றையவற்றை விட தமிழிலே மிக விருப்பம் அதிகம் என்றால், நம் கடவுளும் மற்றைய மொழிகளை விட தமிழ் மொழியிலே மிக விருப்பம் உடையவராக இருந்தார். அந்த காரணத்தினால் திரு வாதவூரடிகள் பெருமானும் தமிழ் மொழி மேலே மிக விருப்பம் உடையவராக இருந்தார். தொண்டர் நாதனை தூதிடை விடுத்ததும், முதலை உண்ட பாலனை அழைத்ததும், எலும்பு பெண்ணுருவா கண்டதும், மறைக்கதவினை திறந்ததும், கன்னித் தன் தமிழ் சொலோ மறுபுலச் சொற்களோ சாற்றீர் என்ற வாக்கிற்கு ஏற்ப நம் அருளாளர்கள் தமிழ் மொழியை ஒரு கருவியாக பயன்படுத்தி சைவ அற்புதங்களை நிகழ்த்தினார்கள் என்று பார்க்கின்றோம். அப்படி தமிழ் புலவர்கள் திரு வாதவூரடிகளை சூழ்ந்திருக்கின்றார்கள். நல்ல பட்டு வஸ்திரம் அணிந்த நடன ஸ்திரீகள் குளிர்ச்சி பொருந்திய சாமரங்களை வீசிக்கொண்டே வருகின்றார்கள். பூரண சந்திரன் போலும் வெண்கொற்ற குடை பிரகாசிக்கின்றது. பேரிகைகள் எல்லா இடங்களிலும் முழக்கமிடுகின்றன. சிறு சின்னங்களோடு சங்குகள் சப்திக்கின்றன.
பல்வேறு வாத்திய முழக்கங்கள், முரசு, பேரி, நாகஸ்வரம், பூரிகுழல், மத்தளம், சங்கு முதலான 18 வகை வாத்தியங்களும் ஒலி எழுப்பின. மாகதர்கள் கைகொட்டிக் கொண்டே ஸ்துதித்து பாடுகின்றார்கள். அழகு பொருந்திய கூந்தலை உடைய விரலிகள் பாடுகின்றார்கள். அஷ்ட திசைகளிலும் பாண்டியனது மீனக்கொடி பறந்து பட்டொளி வீசுகின்றது. அரிமர்த்தன பாண்டியன் திரு வாதவூரடிகள் பெருமானுக்காக ஒரு அழகிய சிவிகை பல்லக்கு ஒன்றை கொடுத்திருந்தான். அந்த பல்லக்கு அந்த அணிவகுப்பிலே வருகின்றது. இத்தகைய அணிவகுப்போடு திரு வாதவூரடிகள் பெருமான் திரு ஆலவாய் சொக்கநாத பெருமானை வணங்குவதற்காக நடந்து சென்று அருளுகின்றார். சிவாலய தரிசனம் செய்யச் செல்பவர்கள் வாகனங்களிலே செல்லக்கூடாது என்பது சிவாலய தரிசன விதி. எனவே இந்த அணிவகுப்பிலே பாண்டிய மன்னன் கொடுத்த பல்லக்கு தனியே வர திரு வாதவூரடிகள் பெருமான் தன் திருப்பாதங்களை பூமியின் மேலே வைத்தருளி திரு ஆலவாய் எழுந்தருளியிருக்கின்ற ஸ்ரீ மீனாட்சி அம்மை உடனுறை சொக்கநாத பெருமானை தரிசனம் செய்வதற்காக திருக்கோயிலுக்கு எழுந்தருளுகின்றார். மங்கள தினத்தினெடு மாளிகை அகன்றோ துங்கமணி அக்கையணி சொக்கரை வணங்கி அங்கு விடைபெற்று மறை அந்தணரின் மிக்கார் திங்கள் மரபில் குரிசில் கோயில் உழை சென்றார் என்று கடவுள் மாமுனிவர் ஒரு திருப்பாடலை அருளுகின்றார். வேதங்களை அத்தியனம் செய்யும் பிராமணர்களிலே சிரேஷ்டரான திரு வாதவூரடிகள் ஒரு நல்ல சுபதினம், அது பிரயாணத்திற்கு ஏற்ற ஒரு சுப தினத்திலே இவ்வாறு தன்னுடைய திரு மாளிகையை விட்டு அகன்று திரு ஆலவாய் திருக்கோயிலுக்கு எழுந்தருளி அங்கே உயர்வாகிய ருத்ராட்ச மணியையும் எலும்பையும் அணிந்த சொக்கநாத சுவாமியை வணங்கி அனுமதி பெறுகின்றார். மதுரை சொக்கநாதர் திருக்கோயில் திரு ஆலவாய் திருக்கோயிலுக்கு எழுந்தருளிய திரு வாதவூரடிகள் பெருமான் பொற்றாமரை தீர்த்தத்திலே தீர்த்தமாடுகின்றார். புண்ணிய ஸ்நானம் செய்கின்றார். புண்ணிய ஸ்நானம் செய்து அப்பொற்றாமரை தீர்த்தத்தின் பரந்த கரையிலே இருக்கின்ற சித்தி விநாயக பெருமானை வணங்குகின்றார் திரு வாதவூரடிகள் பெருமான். சித்தி விநாயக பெருமான் மதுரையின் ஸ்தல விநாயகர் ஆவார். தாம் கருதிய எண்ணத்தை நன்றாக நிறைவேற வேண்டும் என்று சித்தி விநாயக பெருமானை வணங்குகின்றார் திரு வாதவூரடிகள் பெருமான். இதனை ஸ்ரீ ParanjothiMunivar அருளுகின்றார். எடுத்த பொற்சுமை ஒட்டகத்து இட்டு முன் ஏக விடுத்து விண்டொடு திண்டிரல் விடையவன் கோயில் அடுத்தவிழ்ந்த பொன்னம்புயத் தடம்படிந்தனைய மடுத்தடங்கரை சித்தி ஐங்கரத்தனை வணங்கா என்று இந்த திருப்பாடலை அருளுகின்றார். எண்ணிய காரியத்தை சித்திக்கச் செய்பவர் சித்தி விநாயகர், மதுரையின் ஸ்தல விநாயகர். அப்பெருமானை வணங்கி பின்னர் அங்கே கருணை நாயகியாக வீற்றிருக்கின்ற எம்பெருமாட்டி அங்கையர்கண்ணி அம்மை ஸ்ரீ மீனாட்சி தேவியை வணங்குகின்றார். ஸ்ரீ ParanjothiMunivar அருளுகின்றார். கருணை நாயகி அங்கையர்கண்ணி எம்பிராட்டி அருணம் நாண்மலர் செய்ய சீரடித்தலம் இறைஞ்சி வருணனார் பெருவயிற்று நோய் வலிகெடுத்து ஆண்ட தருண நான்மதி சடை உடை அடிகள் முன் தாழா என்பது அடுத்த திருப்பாடல். கருணை நாயகி அங்கையர்கண்ணி எம்பிராட்டி அருணம் நாள் மலர் செய்ய சீர் அடித்தலம் இறைஞ்சி, அதாவது பராசக்தியாகிய அங்கையர்கண்ணியார் ஸ்ரீ மீனாட்சி தேவியார் என்கின்ற எமது பெருமாட்டியின் திருவடி அது சிவந்த அன்றலர்ந்த தாமரை போல இருக்கின்ற செம்மை வாய்ந்த அழகிய திருவடிகள். எம்பெருமாட்டியின் அந்த திருவடிகளை வணங்கி பின்னர் சோமசுந்தர கடவுளை வணங்குகின்றார் திருவாதவூரடிகள் பெருமான். இந்த சோமசுந்தர கடவுள் எப்படிப்பட்டவர் என்றால், வருணதேவரினுடைய மகோதரம் என்கின்ற நோயினை கெடுத்து ஆட்கொண்ட பெருமான் இளம்பிறையை சடையில் அணிந்த சோமசுந்தர கடவுள். எனவே வருணனுக்கு வந்த நோயை தீர்த்து ஆட்கொண்ட பெருமான் என்று இங்கே குறிப்பு இருப்பது, அது எம்பெருமான் மல நோயை முறுக்கி சிவஞானம் பெருகச் செய்வார். அப்படி சிவஞானம் பெருக வேண்டும் என்று வணங்கினார் திருவாதவூரடிகள் என்கின்ற குறிப்பு இங்கே காணப்படுகின்றது. அப்படி ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரரை, அந்த சொக்கநாத பெருமானை வணங்கி சொக்கநாத பெருமானிடம் ஒன்று விண்ணப்பிக்கின்றார் திருவாதவூரடிகள். என்ன என்றால், அடுத்த திருப்பாடல், ஒன்று வேண்டும் இப்பொருள் எல்லாம் உனக்கும் ஐம்பொறியும் வென்று வேண்டும் நின் அன்பர்க்கும் ஆக்குக வெள்ளி மன்று வேண்டி நின்று ஆடிய வள்ளல் என் குறை ஈதென்று வேண்டி நின்றே ஏத்துவார்க்கு இறைவனின் இன்னருள் போல் ஆதிசைவனாம் அருச்சகன் ஒருவன் நேர் அணைந்து பூதி ஈந்தனன் நமக்கு இதுபோல் இலை நிமித்தம் ஈது நன்னெறிக்கு ஏது என்று இருக்கை ஏற்று அணிந்து வேதநாதனை இறைஞ்சினார் விடை கொடு மீண்டார்.
என்று இரண்டு திருப்பாடல்கள் தொடர்ச்சியாக. திரு வாதவூரடிகள் பெருமான் சொக்கேச பெருமானிடம் வேண்டுகின்றார். பெருமானே, சொக்கநாத பெருமானே, அடியேனுக்கு ஒரு குறை இருக்கின்றது. அது என்னவென்றால், இந்த பொருள் முழுவதும், எந்த பொருள் என்றால் குதிரை வாங்குவதற்காக பாண்டிய மன்னன் கொடுத்தாரே 49 கோடி பொன், இந்த பொருள் முழுவதும் தேவரீருக்கும், அதாவது சிவபெருமானுக்கும் சிவபெருமானின் அடியவர்களுக்கும், அந்த அடியவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் ஐம்பொறிகளையும் தம் வசப்படுத்தி திருவருள் அடைய விரும்பும் அடியவர்கள். அப்படி பாண்டிய மன்னர் கொடுத்த 49 கோடி பொன் முழுவதும் சிவபெருமானே தங்களுக்கும் தங்களினுடைய அடியவர்களுக்கும் பயன்படுத்த வேண்டும்படி செய்யுங்கள், பயன்படும்படி செய்யுங்கள் என்று அந்த வெள்ளி எம்பலத்திலே பதஞ்சலி வியாக்கிரபாதருக்காக நின்று நிறுத்தம் செய்தருளிய வள்ளலே, அடியேன் குறை இதுதான் என்று குறையிறந்து நின்று வணங்குகின்றார் திரு வாதவூரடிகள் பெருமான். பொருள்களை, செல்வத்தை சிவன் அடியார்க்கு உபகரித்தால் அது பாசத்தை ஒழித்து சிவஞானத்தை தந்து நம்மை சிவனடி கீழ் வைக்கும். எனவே இந்த பொருள் முழுவதும் நின் அன்பர்களுக்கு ஆக வேண்டும், பயன்பட வேண்டும் என்று வேண்டுகின்றார். சிவஞான செயல் உடையோர் கையில் தானம் திலமளவே செய்திடினும் நிலமலை போல் திகழ்ந்து பவமாயக் கடலின் அழுந்தாத வகை எடுத்து பரபோகம் துய்ப்பித்து பாசமதை அறுக்க தவமாறும் பிறப்பொன்றில் சாரப்பண்ணி சரியை கிரியாயோகம் தம்மினும் சாராமே நவமாகும் தத்துவ ஞானத்தை நல்கி நாத நடிக்கமலங்கள் நண்ணுவிக்கும் தானே என்பது சிவஞான சித்தியார் திருவாக்கு. சிவபக்தர்கள் சிவஞானிகள் கையில் தானம் செய்த பொருள் சிறிதளவாக இருந்தாலும் அதனுடைய பயன் நிலமளவு, அதாவது இந்த பூமி அளவு மலை அளவு போல மிக அதிகமான பயன்களை நமக்கு தரும். அதனால் விளைந்த சிவபுண்ணியத்தால் சிவசாலோகம் முதலான பதங்களை அந்த சிவபுண்ணியம் பெற்றுத்தரும். அது மட்டுமல்ல, பின்னர் அந்த சிறிதளவு தானம் செய்தவர்கள் அவர்கள் பிறப்பு கடலிலே அழுந்தாவண்ணம் பாசத்தை நீக்கும் பொருட்டு தவம் செய்வதற்குரிய உயர் குலத்தில் ஒரு பிறவியை அடையச் செய்து அந்த ஒரு பிறவியிலேயே பக்குவத்தை கொடுத்து கால நீட்டிப்பு எதுவுமின்றி சரியை கிரியாயோகங்கள் எளிதாக கைகூடி அதுவும் முற்று பெற்று முடிவில் உண்மை ஞானத்தையும் தரவல்லது சிவபக்தர் ஒருவருக்கு சிறிதளவு செய்த தானத்தின் பயன். எனவேதான் திரு வாதவூர் அடிகள் பெருமான் இறைவனாரிடமே வேண்டுகின்றார். அரசன் அரிமர்த்தன பாண்டியன் கொடுத்த இந்த பொருள், இந்த நிதி, அது சிவபெருமானுக்கும் சிவபெருமான் அடியவர்களுக்கும் பயன்பட வேண்டும் என்று வேண்டுகின்றார். அதை யாரிடம் வேண்டுகின்றார் என்றால், மதுரையிலே அந்த ரஜத சபை என்று வெள்ளியம்பலத்திலே திருநடனம் ஆடுகின்ற வள்ளல், அந்த வள்ளல் பதஞ்சலி வியாக்கிரபாதரின் வேண்டுகோளுக்கு இணங்கி அருள் புரிந்து தம் திருநடனத்தை காட்டினார். அதுபோல அடியேன் வேண்டுகோளுக்கும் இணங்கி அருள் புரிக என்ற உள்கருத்தை கொண்டு திருவாதவூரடிகள் பெருமான் இவ்வாறு இறைவனாரிடம் விண்ணப்பிக்கின்றார். அப்படி சொக்கநாத பெருமானிடம் திருவாதவூரடிகள் பெருமான் விண்ணப்பித்து நிற்கின்ற அந்த நேரத்தில் ஆதிசைவனாகிய அர்ச்சகர் ஒருவர் நேரே வந்து திருவாதவூரடிகள் பெருமானுக்கு விபூதி தருகின்றார். இதனை பார்த்து தமக்கு ஒரு ஆதிசைவ சிவாச்சாரியார் வந்து விபூதி தந்ததை நினைத்து உருகி தாம் எண்ணிய கருத்தை இறைவனார் முடித்துத் தருவார் என்பதற்குரிய நிமித்தம் இது என்று கனிந்து உருகுகின்றார் திருவாதவூரடிகள் பெருமான். விபூதி அது ஐஸ்வர்யத்தை தருவதால் பூதி என்றும், இதைவிட மேலான ஐஸ்வர்யம் இல்லை எனவே விபூதி எனவும், அது நம்மை ரட்சிப்பதால் ரக்ஷை எனவும் காரண பெயர்களை உடையது திருநீறு. எனவே பாண்டிய மன்னன் கொடுத்த பொருளை சிவத்திருப்பணிக்கும் சிவன் அடியார் திருப்பணிக்கும் பயன்படுத்தி சிவபோகத்தை ஊட்டும் ஞான ஐஸ்வர்யத்தை தருவதற்கு தமது கையிலே ஆதிசைவ சிவாச்சாரியார் தந்த விபூதி ஒரு அடையாளம் என்று கருதினார் திருவாதவூரடிகள் பெருமான். அந்த ஞான ஐஸ்வர்யத்தை தருவதற்கு அடையாளமாக இந்த விபூதி என்கின்ற இந்த ஐஸ்வர்யத்தை தற்பொழுது தந்தருளுகின்றார் சோமசுந்தர பெருமான் என்று எண்ணினார் திருவாதவூரடிகள் பெருமான். பாசமாகிய தீய நெறியிலிருந்து விலக்கி சிவஞானமாகிய நன்னெறியிலே செலுத்தி ரட்சிப்பதற்கு சாதனம் அது திருநீறு. இதுவே நன்னெறிக்கு ஹேத்துவாகும். அப்படிப்பட்ட திருநீற்றை ஆதிசைவ அந்தணர் சிவவேதியர் ஒருவர் வந்து கொடுக்க அதனை தமது இரண்டு கைகளாலும் ஏந்தி பெற்றுக்கொள்கின்றார் திருவாதவூரடிகள் பெருமான். பெரியவர்கள் கொடுப்பதை இரண்டு கைகளாலும் ஏற்க வேண்டும், அதுதான் முறைமை என்பது இங்கே காட்டப்படுகின்றது. அதனை சிவபெருமான் திருமுன்பு இட்டிலர் சிவசந்நிதியிலே கொடுத்த விபூதியை சிவபெருமானுக்கு எதிர்த்திசையிலே பார்த்து நாம் அணிந்து கொள்ள வேண்டும் என்பது விதி. அதற்கேற்றபடி திருவாதவூரடிகள் பெருமானும் அதே போன்று வாங்கி அணிந்து கொள்கின்றார். இவ்வாறு பாண்டிய மன்னனின் பொருளை சிவபுண்ணியத்திலே செலவழிக்கலாம் என்பதற்கு அடையாளமான விபூதியை பெற்றுக்கொண்டு திருவாதவூரடிகள் பெருமான் ஸ்ரீ சொக்கநாத பெருமானிடம் அருள்விடை பெற்றுக்கொண்டு திருக்கோயிலுக்கு வெளியே வருகின்றார். இனிய வாத்தியங்கள் ஒலிக்கின்றன. காலாட்படை எழுந்து முன்னே செல்கின்றது.
சாமரைகள் இரண்டு பக்கமும் துள்ளுகின்றன. பவளத்தால் காம்பமைந்து பொன்னால் அமைத்த சந்திரனைப் போன்ற தவளவட்ட குடை நிழல் செய்கின்றது. பொன்னால் விளக்கம் அமைந்த ரத்தினம் அழுத்திய பல்லக்கின் மேலே எழுந்தருளினார் திருவாதவூரடிகள் பெருமான். ஹரஹர என்ற முழக்கம் எங்கும் எழுந்தன. அதே சமயம் திருவாதவூரடிகளை ஆட்கொள்வதற்கு நம் சோமசுந்தர பெருமான் திருவுள்ளமும் கொண்டார். திருவாதவூரடிகள் பெருமான் அரிமர்த்தன பாண்டியன் மாளிகைக்குச் சென்று அவனிடமிருந்தும் உத்தரவு பெற்றுக் கொள்கின்றார் பிரயாணம் தொடர்வதற்கு. அப்படி மன்னனிடம் விடை பெற்று கொண்டு திருவாதவூரடிகள் பெருமான் ராஜோபசாரங்களோடு சோழனது புனல் நாடு சோழ நாட்டின் கடற்கரையை நோக்கி செல்வதற்காக உத்தம சிவக்ஷேத்திரமாகிய நல்ல மதுரையம்பதியிலிருந்து மலைகள் போன்று மாடங்களோடு கோபுரங்கள் நெருங்கப் பெறும் நல்ல உத்தம சிவக்ஷேத்திரமாகிய மதுரை என்கின்ற ராஜதானியை கடந்து செல்கின்றார். நல்ல சுப சகுன நிகழ்ச்சிகளெல்லாம் நிகழ மதுரையம்பதியை கடந்து செல்கின்றார் திருவாதவூரடிகள் பெருமான். மேற்கு திசையிலே இருக்கின்ற கடலானது மிக அதிகமான நீர் நிறைந்து ஒலி மிகுந்து அணை உடைந்து பூர்வ திசையிலே புரட்டெடுத்து பாய்ந்து வருவது போல தென்னவர் பிரம்மராயர் திருவாதவூரடிகள் பெருமான் சேனைகளோடு கிழக்கு திசை நோக்கி பயணம் செய்கின்றார். பலவகையான நெருங்கிய ஊர்கள், காடுகள், மலைகள் இவற்றையெல்லாம் கடந்து பலகாத தூரம் திருவாதவூரடிகள் பெருமானின் பயணம் தொடர்கின்றது. சோழ நாட்டுக்கு பாண்டிய நாடு மேற்கே இருப்பது. எனவே மேற்கு கடல் பிரவாகமெடுத்து கிழக்கு நோக்கி வருவது போன்று திருவாதவூரடிகள் பெருமானின் பயணம் அமைகின்றது. இந்த திருப்பயணம் அது திருப்பெருந்துறை என்கின்ற ஸ்தலத்தை நோக்கிய பயணமாக அமைய இருக்கின்றது. ஒப்பற்ற தெய்வத்தன்மை பொருந்திய சித்தாந்த சைவ வழியில் செல்பவராகிய திருவாதவூரடிகள் அவரது பக்திமையின் காரணமாக திருப்பெருந்துறை புண்ணிய ஸ்தலத்தை அடைந்த திருச்சரிதம் திருப்பெருந்துறையிலே கைலாசபதியாக ஸ்ரீ பரமேஸ்வரனாரே நேரே வந்து திருவாதவூரடிகளுக்கு பெருமானுக்காக பரமாச்சாரிய திருக்கோலம் தாங்கிக் கொண்டு காத்திருந்து ஆட்கொண்டு அருள் செய்த அந்த திருச்சரிதத்தை இனி தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.